ஓம் சரவண பவ. முருகப்பெருமானோட திருப்புகழை நாம் படித்தா நம்ம வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எதை எதையோ தேடி அலையிறோம். அந்த இது கிடைச்சிட்டா நம்ம வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அது கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா அப்போவும் நம்ம ஒரு நிம்மதி வராமல் வேற எதையோ ஒன்று தேடி அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். அப்போ எது நிலையானது? இது இருந்தால் நம்ம சந்தோஷமா இருப்போம்னு சொல்கிறோம். ஆனால் அது கிடைச்சாலும் நம்மளால் இருக்க முடியல, வேறொன்றை நம்ம தேடுகின்றோம். எது நிலையானது? நிலையான ஒரு பொருளை, நிலையானவற்றிற்கான அந்த அர்த்தத்தினை, பொருளினை நம்மால் விளங்கி கொள்ள முடிவதில்லை. அதனால்தான் நம்ம பார்க்கறதெல்லாம் இது நிலையானது அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் உண்மையில் எது நிலையானதோ அதனுடைய பொருளை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது அவ்வளவு எளிதாக நமக்கு சாத்தியப்படாது. அதற்கு நமக்கு இறைவனின் திருவருள் வேண்டும். நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவி, இந்த பிறவியிலே நம்ம வந்து கர்ம வினையை தீர்த்து இறைவனுடைய திருவருளை பெற்று இந்த நிலையான பொருளை வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளானது தேவை. அதை நாம் யாரிடம் கேட்க முடியும்? அந்த கருணை கடலான முருகப்பெருமானிடமே நாம் அதனை கேட்க முடியும். அதை கேட்பதற்கு நாம் எவ்வாறு கேட்பது என்று நமக்கு தெரியாத பொழுது திருப்புகழ் பல இடங்களில் வந்து நமக்கு உதவியை புரிகின்றது. மிகவும் எளிதான வார்த்தைகள், மிகவும் குறைவான வரிகள். அந்த வரிகளின் மூலம் இறைவனிடம் நாம் எப்படி சரியாக கேட்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தி அதை தெளிவாக கேட்பதற்கான அந்த வழிகளை காட்டுகின்றது. அதை நாம் பாராயணம் செய்யும் பொழுது, தினந்தோறும் நாம் திரும்ப திரும்ப பாடும் பொழுது நம்மையும் அறியாமல் நாம் இறைவனிடம் நமக்கு எது நல்லதோ, எது உண்மையானதோ, எது நம்முடைய இந்த பிறவி நோக்கத்திற்கானதோ அதை வேண்டும் என்று கேட்பதற்கு ஆரம்பித்து விடுவோம். இந்த பிரபஞ்சம் நாம் கேட்பதை கொடுக்கும் சக்தியுடையது. ஆனால் நாம் கேட்பதை தெளிவாக கேட்க வேண்டும். அதற்கான சரியான வார்த்தைகளை உச்சரித்து கேட்க வேண்டும். ஆனால் சில நேரம் நாம் கேட்கும் விதமே தவறாக முடிந்து விடுகிறது. அப்படி இல்லாமல் நாம் இறைவனிடம் கேட்கும் பொழுது, பிரபஞ்சத்திடம் கேட்பது போல நாம் இறைவனிடம் கேட்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சரியாக உபயோகித்து கேட்க வேண்டும். அப்படி இறைவனிடம் எப்படி கேட்பது திருப்புகழை உபயோகித்து என்பதை பார்ப்போம். அதாவது நமக்கு வந்து ஒரு நிலையான ஒரு பொருளை நமக்கு தெரிவிக்க வேண்டும். யார் தெரிவிக்க வேண்டும்? முருகப்பெருமான் தெரிவிக்க வேண்டும். எப்படி தெரிவிக்க வேண்டும்? அவருடைய திருவருள் நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு அந்த நிலையான பொருள் எது என்பது நமக்கு தெளிவான விளங் தெளிவாக விளங்கும். அதற்கான ஞானம் நமக்கு கிடைக்கும். அப்போ திறமதனை தெளிவாக, அந்த நிலையான பொருள் எனக்கு தெளிவாகுமாறு திருவருளை தருவாயே என்று இந்த பாடலில் கூறப்படுகிறார். திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. நான் எதை எதையோ தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா அப்படிலாம் இல்லாம எது நிலையானது, அந்த நிலையான பொருளை எனக்கு காட்ட வேண்டும், உணர்த்த வேண்டும், கற்பிக்க வேண்டும் என்று, அதுவும் தெளிவாக கற்பிக்க வேண்டும், உங்களுடைய திருவருளால் கற்பிக்க வேண்டும் என்று அருணகிரிநாதர் கேட்கின்றார். எப்பொழுது இது கிடைக்கும்? அந்த திருப்புகழை வந்து நம்ம திரும்ப திரும்ப இறைவனிடத்தில் படித்தால் தானே நாம் இதை படித்து இறைவனுடைய அருளை பெற முடியும். அதை தான் இந்த பாடலின் முதல் வரிகா வரிகளாகவும் சொல்கின்றார். அதாவது இரவு பகல் பலகாலும் இயலிசை முத்தமிழ் கூறி, காலையும் மாலையும் இரு வேளையும் பல காலங்கள் தொடர்ந்து இயலிசையுடன் கூடிய முத்தமிழால் நான் உன்னுடைய திருப்புகழை பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி பாடக்கூடிய எனக்கு நிலையான பொருளை தெளிவாக நீங்கள் தர வேண்டும். இப்ப அந்த திருப்புகழை பார்ப்போம். இரவு பகல் பல காலம் இயலிசை முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. இப்படி நீ இரவு பகலும் இயலிசையும் முத்தமிழ் கூறி பாடு பாடும் பொழுது எனக்கு நிலையான பொருளை தெளிவாக ஆகும்படியாக உங்களுடைய திருவருளை எனக்கு தர வேண்டும் என்று கூறுகின்றார். பரகருணை பெருவாழ்வே பரசிவ தத்துவ ஞானா அரணருள் சற்புதல்வோனே அருணகிரி பெருமாளே. அதாவது பரந்த கருணையுடைய கருணை கடல் அப்படி இருக்கக்கூடிய பெருவாழ்வாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, பரசிவ தத்துவ ஞானா சிவஞா சிவ சிவஞானமாகவே இருக்கக்கூடிய சிவமயமாகவே இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, அரணருள் சற்புதல்வோனே சிவபெருமானின் புதல்வனே, அருணகிரி பெருமாளே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானே. ஏனென்றால் அருணகிரிநாதரை முருகப்பெருமான் காப்பாற்றி அவருக்கு அந்த ஞானத்தை கொடுத்தது திருவண்ணாமலையில்தான். அப்படிப்பட்ட திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வேண்டி நிலையான பொருளை நமக்கும் வேண்டும் என்று நாம் முருகப்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இதனை பார்த்து விடுவோம். இரவு பகல் பலகாலும் ஏலேச முத்தமிழ் கூறி திறமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வு பரசிவ தத்துவ ஞான அறநருச புதல்வோனே அருணகிரி பெருமாளே. இந்த பாடலை படித்து நமக்கும் நிலையான பொருள் கிடைக்க வேண்டும். பார்க்கின்ற உங்களுக்கும் கேட்கின்ற உங்களுக்கும் இந்த திருப்புகழை மீண்டும் மீண்டும் படித்து நீங்களும் அந்த நிலையான பொருளை பெற வேண்டும். வாழ்வின் நோக்கம் நிறைவடைய வேண்டும். வாழ்வில் எதை எதையோ தேடிக்கொண்டிருக்கின்றோம். அதனிடையே இந்த வாழ்க்கையின் உண்மையான பொருளையும் நாம் தேடி இந்த பிறவியிலே நாம் அதை தேடி இறைவனிடம் நாம் சரணடைய வேண்டும். அது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் இறைவன் அருள் கிடைக்க வேண்டும். நன்றி.